ஓம் சாய்ராம். இந்த வாரம் நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் சாம்பார் சாதம் வச்சு போட்டோம். இதில் ஒரு பெரிய விசேஷமே நடந்தது சாய்ராம். இதை செய்ய பிரான்ஸ்லேருந்து ஒரு சாய் சகோதரி வந்திருந்தாங்க. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, சாய்னா உங்கள் பிரசாதம் செய்கிறத நான் பார்த்துருப்பேன், ஒரு முறையாவது நாம் வந்து அங்கே செஞ்சு நம்ம கையால் குழந்தைங்களுக்கு போடணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால் அவங்க வியாழக்கிழமை காலையிலே வந்துட்டாங்க. சாம்பார் சாதத்துக்கு தேவையான எல்லா பொருள்களும் அதில் போட்டுட்டு அந்த சகோதரி தான் கலர்னது எல்லாமே. அவங்க சொன்னாங்க, சாய்னா நீங்கள் எப்படி கலர்றீங்க, அவ்வளோ பெரிய பாத்திரத்தை வச்சு இவ்வளோ அழகாக கலரி எங்களுக்கு அங்கே சாப்பாடு போடுறது, அந்த குழந்தைங்கள வாங்குறதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆனந்தமாக இருந்தது சாய்ராம். அதை ஒரு முறையாவது நான் வந்து செய்யணுன்றதுனால அவங்க வந்தாங்க. இப்போ அந்த சாய் சகோதரி தான் எல்லாமே கலந்து நாம் எல்லாம் போட போட அவங்க கலந்து கடைசியில் அன்னதானம் வரைக்கும் அவங்க தான் போட்டாங்க. இந்த சகோதரி தான் அவங்க பிரான்ஸ்லேருந்து வந்து நமக்காக சாப்பாடு செஞ்சு அன்றைக்கி போட்டது. பச்சை மிளகா, அப்புறம் காஞ்ச மிளகா, வெங்காயம் ஏற்கனவே எண்ணெயில் வதங்கின்னு இருக்குது. கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் அதில் போட்டுட்டு நல்லா வதக்கணும். ஏன்னா இது எல்லாமே சாம்பார் சாதத்துக்கு தேவையான மெட்டீரியல். ஏன்னா பல முறை நான் சொல்லிட்டேன், அதனால தான் இப்போ இதை நான் சொல்லலை. போய் காட்டு அவங்க கலர்றாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சகோதரி நமக்காக வதக்கிட்டு இருப்பாங்க. எல்லாமே நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நாம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுட்டு அதே நல்லா வதக்கணும். கருவேப்பிலை கொத்தமல்லி நிறையா போடலாம், ஏன்னா அது சாம்பார் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தக்காளியும் எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கி விட வேண்டியது தான். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு இப்போயே போட்டுடுங்க. ஏன் அந்த உப்பு போடுறேன்னா அப்போ தான் நம்மளுடைய அந்த தக்காளி நல்லா வதங்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நாம் காய்கறியை எடுத்து போடலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு, முள்ளங்கி, நமக்கு தேவையான அளவு எல்லா காய்கறியும் இதில் போடலாம். இப்போ சாம்பார் பொடி, கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள் காரத்துக்காக, அதை நல்லா கலந்துட்டு தேவையான அளவு நம்ம இப்போ தண்ணி ஊற்ற வேண்டியது தான். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு, ஏன்னா சாம்பார் சாதம் கொஞ்சம் நல்லா குழ குழன்னு இருந்தால் தான் நல்லது. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டோம். தண்ணி அதுக்காட்டி நம்ம அரிசியை கொஞ்சம் ஊற வச்சிட வேண்டியது தான். ஏன்னா சாம்பார் சாதத்துக்கு கொஞ்சம் ஊற வச்சு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த பச்சரிசி போடுங்க, நல்லாயிருக்கும். பச்சரிசி போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். பச்சரிசி போட்டாச்சு. பச்சரிசி போட்டுட்டு அதை நல்லா கிளறி விட வேண்டியது தான். நல்லா கிளறி விட வேண்டும். ஏன்னா அப்படியே விட்டுடக்கூடாது, அடியில் போய் தங்கிடும் அரிசி. நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் மூடினீங்கன்னா இப்படி கிளறி விடணும். வேறு கிளறி விட்டால் தான் நல்லது. நல்லா கிளறி விடணும், இல்லைன்னா அடியில் போய் உக்காந்துடும் அரிசி. இப்போ கிளறி விட்டுட்டு நம்ம மூடிட்டோன்னா அந்த சாம்பார் சாதம் ரெடி ஆகிடும். இருந்தாலும் உடனே மூடக்கூடாது. அதுக்கப்புறமா நம்ம புளி ஊற்றணும். அதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் வேக்காடு வந்தோடனே புளி ஊற்றணும். அரை வேக்காடு வந்தோடனே புளி ஊற்ற ஆரம்பிக்கணும். புளி ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சாச்சு. மாங்காய் போட்டுருக்கிறோம், தக்காளி போட்டுருக்கிறதுனால புளி கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றலாம். நிறைய புளி வேண்டாம், ஏன்னா புளிப்பு அதிகமாகிடும். மாங்காய் போட்டுருக்கிறோம், தக்காளி போட்டுருக்கிறதுனால அதுக்கப்புறமா புளி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் பொறுத்து, 10 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் பொறுத்து நம்ம சாம்பார் சாதத்தை எடுத்து ஊற்ற வேண்டியது தான். ஏற்கனவே பருப்பு வச்சுருக்கிறோம்ல, அதை எடுத்து அதில் ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டால் போதும். அருமையான சுவையான சாம்பார் சாதம் நமக்கு ரெடி ஆகிடும். அது மேலே கொஞ்சம் பெருங்காயத்தூள், இப்போ பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் கடைசியாக கொஞ்சம் போட்டுட்டு அதையே நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நெய், கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி நெய், கொஞ்சம் கொத்தமல்லி போட வேண்டியதுதான். நெய் நல்லா ஊற்றுங்க, ஏன்னா சாம்பார் சாதத்துக்கு நிறைய நெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். நெய் ஊற்றிட்டு அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்சம் மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், சும்மா சுவையான சாம்பார் சாதம் பாபா கோயிலில் போகிறதுக்கு அவ்வளோ அற்புதமாக நமக்கு கிடைக்கும்.
நீங்கள் லேட் ஆயிடுச்சு, இந்நேரம் முடிஞ்சிருக்கும்.
அதை இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் கிளறி விட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கொத்தமல்லி அடி எல்லாம் போகிற மாதிரி கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுடணும். பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். சுவையான சாம்பார் சாதம் ரெடி ஆகிடுச்சி. இதை நாம் அப்பாவுக்கு படைச்சிட்டு அப்படியே எடுத்துன்னு போயிட்டு நம்ம கோயிலில் போட போகிறோம். பாருங்கள், அந்த சகோதரி தான் அதையும் ரெடி பண்ணாங்க. குழந்தைங்கள்லாம் லைனில் நின்ட்டாங்க. வடை, காரா பூந்தி, சாக்லேட்டு இது எல்லாமே வச்சு குழந்தைங்களுக்கு அன்றைக்கி அன்னதானம் நாம் செஞ்சோம். உண்மையிலே இந்த பிள்ளைகளும் சரி பெரியவங்களும் சரி லைனில் நின்று அவ்வளோ அழகாக பொறுமையாக வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த குழந்தைங்கள்லாம் லைனில் நின்று பொறுமையாக அதை வாங்கி சாப்பிட்றது அப்பாவே வாங்கி சாப்பிட்ற மாதிரி செய்கிறான். இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த சகோதரிக்கு கோடான கோடி நன்றிகள். பிரான்ஸ்லேருந்து வந்து நமக்கு உதவி செஞ்சாங்க. இந்த சகோதரிக்கு என் அப்பாவோட ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு சொல்லி நாம் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், அல்லா மாலிக்.